கரியதோர் முகத்தை உற்ற கற்பகத்தை கைதொழ என்கிறார். விநாயகருக்கு கற்பக விநாயகர் என்ற திருநாமம் உண்டு. கேட்டதையெல்லாம் கொடுப்பவர். கரியதோர் முகத்தை உற்ற கற்பகத்தை கைதொழ. இந்த விநாயகரிடம் இவர் என்ன வேண்டுகிறார்? கலைகள், நூல்கள், ஞானமும் கருத்தில் வந்து உதிக்கவே என்று கேட்கிறார். விநாயகரிடத்தில் அவர் வேற எதுவும் வேண்டவில்லை. எனக்கு கலைகள் கைவரச் செய், நூல்களை அறியக்கூடிய அறிவை கொடு, ஞானத்தை கொடு என்று கேட்கிறார். அதே பாடலில் அவையடக்கமும் பேசுகிறார். பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே என்று தான் ஏதாவது தவறாக சொன்னாலும் வயதில் பெரியவர்களோ வயதில் குறைவாயிருந்து அறிவில் பெரியவர்களாக இருப்பவர்களோ யாராக இருந்தாலும் பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் பேயன் ஆகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே என்று கேட்கிறார். எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் ஞானிகள் தங்களை தாழ்த்தி கொண்டு பாடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். சிவவாக்கியர் நமக்கெல்லாம் உபதேசம் தரக்கூடிய ஒரு ஞான குரு என்கிற நிலையில் இருப்பவர். ஆனால் அவரும் நம்முடைய மரபு மாறாமல் மரபு மீறாமல் விநாயக வணக்கம் பாடி கூடவே தன்னையும் தாழ்த்தி கொண்டு மற்றவர்கள் தன்னிடம் ஏதும் பிழை கண்டால் பொறுக்க வேண்டும் என்று பணிவோடு வேண்டி விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு அழகை சிவவாக்கியத்திலே நாம் பார்க்கிறோம்.